அவங்க பேசுறாங்க, அவங்கள சாரி கேட்க சொல்ல மாட்டியா? என்னப்பா டபுள் கேம் ஆடாதீங்க போங்க. டபுள் கேம் குரலை ரைஸ் பண்ணி பேசுது, அதெல்லாம் கேட்கல. பண்ணணுமே பண்ணிட்டு இருக்காங்க. அதை விட்டு ஏன்டா வந்து சாரி கேட்கற? பேச சொல்லுங்க.
வீட்டுக்குள்ளே வந்த உடனே திவாகர் சொல்றாரே, நான் தான் நடிப்பு அரக்கன். அடப்பாஸ், வெளியே இதே டைலாக் சொல்லிட்டு வந்ததுக்கே போதாது போல, வீட்டுக்குள்ளேயும் அதே மாதிரி நடிப்பு அடக்காம ஃபுல் ஸ்பீட்ல பண்றாரு. முதல்ல நான் டாக்டர், நான் பெரிய படிச்சவனா இருக்கேன்னு சத்தம் போட்டாரு. இப்போ எல்லாரும் என்ன டார்கெட் பண்றாங்க, யாரும் என்கிட்ட நல்லா பேச மாட்டாங்கன்னு புலம்பல மோட்ல போயிட்டாரு. அதுவும் பாய் ஷேமிங்னு ஒரு புதிய டிராமா தொடங்கிட்டாரு. பாஸ், இது பிக் பாஸ் ஹவுஸ்டா, ஜிம் இல்ல. எஃப்ஜே, கெமி, கம்ருதீன் எல்லாரையும் வேர்ஸ்ட்னு சொல்லிட்டு கேமரா கூட சொல்லுதுடா, அரக்கன் இல்லடா, ஓவர் ஆக்டர் தான், ஏன் ஆக்டிங் டிராமா இல்லைன்னு சொல்றாரே. அட அதுதான் டிராமாவே பாஸ். சிம்பதி வாங்கணும், ஸ்கிரீன் டைம் வேணும், டியர்ஸ் வேணும், ஃபுல் காம்போ பாஸ். அடுத்த டாஸ்க் வந்தா கேட்பாங்க, யாரு ரொம்ப டிராமா பண்றாங்க இன்னும். அப்போ பஸர் அடிச்சு எல்லாரும் சொல்லுவாங்க, நடிப்பு அரக்கன் திவாகர்டா, பிக் பாஸ் சீசன் 9. இது டிராமா இல்ல பாஸ், டாக்டர் லெவல் டிராமா.